Moondru Mudichu serial shooting ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் சூர்யா அவங்க அம்மா சிஸ்டர்ஸ் கிட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நந்தினியோட மொபைலை கொண்டு வந்து கொடுத்துருங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் நான் அடித்து நொறுக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நந்தினியை என்னோடய வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நந்தினியை பிரித்து வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் எப்படி பிளான் பண்ண பண்ண தான் எனக்கு நந்தினியை 24 மணி நேரமும் என் கூட வச்சுக்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேந்து நந்தினி எப்பயுமே என் கூட தான் இருப்பாள். 24 ஹவர்ஸும் நந்தினியை என் கூட தான் வச்சுருப்பேன். வீட்டில், ஆஃபீஸில், நான் எங்கே வெளியில் போனாலும் நான் நந்தினியை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக் கொடுத்துருக்காரு. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்காத மாதிரி நந்தினியை ஒரு பெரிய ஆளாக நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு எல்லார்கிட்டேயும் சவால் விட்டுருக்காரு. இதை கேட்டுட்டு சூர்யாவோட அம்மா, சிஸ்டர்ஸ் எல்லாரும் பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. சூர்யா நந்தினி கிட்ட, நான் சவால் விட்டது பொய் கிடையாது, உண்மைதான். இனிமேல் இந்த நீ 24 மணி நேரமும் என் கூட தான் இருக்கணும், நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் தான் சூர்யாவோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஃபேன்ஸ் எல்லாருமே இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நந்தினியை ஒரு போல்டான கேரக்டராக காட்டணும் அப்படின்னுட்டு. சூர்யா சொல்கிறத பார்த்தா வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.